வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு அல்வாவே செய்ய தெரியாதவங்க கூட கண்டிப்பாக இந்த தமிழ் புத்தாண்டுக்கு இந்த மாதிரி ஒரு அல்வா செஞ்சு கொடுத்தீங்கன்னா நாக்கில் வச்சோடனே கரையிற மாதிரி ஒரு அல்வா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாரும் பாராட்டுவாங்க உங்களை. அதுக்கு முன்னாடி சேனல் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ மூணு டீஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக பவுடர் பண்ணி எடுத்துன்னு வந்துடுங்க. கடலைப்பருப்பு இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா கடலை மாவாக இருந்துச்சுன்னா கூட யூஸ் பண்ணிக்கோங்க. என்கிட்ட கடலை மாவு இல்லைனாலும் கடலை பருப்பை எடுத்திருக்கேன். இப்போ அரைச்சி வச்சுருக்க கடலை மாவு இருக்குல்ல, அது ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட ஒரு கப்பு வந்து கருப்பட்டி ஆட் பண்ணியிருக்கேன். கருப்பட்டி வந்து நல்லா பாடியை வந்து குளுமைப்படுத்தும், அதாவது கூல் பண்ணும். உங்களுக்கு கருப்பட்டிக்கு பதில் நீங்கள் வெல்லம் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மூணு ஏலக்காயோட விதைகள் ஆட் பண்ணியிருக்கேன். ரெண்டு கப்பு வந்து தேங்காய் துருவல். சப்போஸ் தேங்காய் துருவுறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா பீஸ் பீஸாக மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்திங்கன்னா, விட்டு விட்டு அரைச்சிங்கன்னா க தேங்காய் துருவல் வந்துடும். அதுக்கப்புறமா இந்த தேங்காய் துருவலும் அதில் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முக்கால் கப்பு வாட்டர், அதாவது நீங்கள் கருப்பட்டி ஒரு கப்பு எடுக்கிறீங்கல்ல, அதுக்கு வந்து முக்கால் கப்பு வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பிஞ்ச் சால்ட்டு டே அதாவது ஒரு பிஞ்ச் மட்டும் எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மட்டும் வந்து அரிசி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஃபஸ்ட்டே ஆட் பண்ண மறந்துட்டேன். நீங்கள் ஆட் பண்ணும்போது ஃபஸ்ட்டே ஆட் பண்ணிவிட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துன்னு வந்துடுங்க. இப்போது அடிகனமான பாத்திரம் அப்படி இல்லை நான்ஸ்டிக்கில் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு, வீட்டில் வந்து கேஷ்யூ இருந்துச்சுன்னா ஆட் பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. என்கிட்ட இல்லாதனால நான் வந்து ட்ரை கிரேப்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். வெறும் ட்ரை கிரேப்ஸ் ஆட் பண்ணிவிட்டு இந்த மிக்ஸி ஜாரில் இருக்கிற இந்த பேஸ்ட்டை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லார் வீட்லேயும் கேஷ்யூ இருக்காதுல்ல, ஸோ அதனால தான் வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த கடலைப்பருப்பு மாவு, அதுக்கப்புறம் தேங்காய் துருவல், ஏலக்காய், அரிசி மாவு எல்லாத்தையும் நம்ம அரைச்சி வச்சிடலாம். அந்த பேஸ்ட்டை போட்டுட்டு நம்ம வந்து ஒரு டூ மினிட்ஸ் லைட்டாக சார்ட் அவுட் பண்ணுங்கள். டூ மினிட்ஸில் வந்து நல்லா பச்சை வாசனை போய் கொஞ்சம் கொஞ்சமாக இறுக ஆரம்பிக்கும். அந்த இறுக ஆரம்பிக்கும் போது நீங்கள் அகெயின் ஒரு ஒரு டீஸ்பூன்லேருந்து ஒன்றரை டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. அகெயின் டூ மினிட்ஸ் நல்லா திருப்பி சார்ட் அவுட் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு கண்டிப்பாக இந்த அல்வா வந்து எட்டுலேருந்து பத்து நிமிஷம் வந்து வேக வைக்கணும். இப்போ இது வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டேஜு, அதாவது லைட்டு எல்லோவாக இருந்துச்சு. இப்போ செகண்ட் ஸ்டேஜ் பாருங்கள், லைட் ப்ரௌனாக இருக்குது பாருங்கள். இது செகண்ட் ஸ்டேஜு. இப்போ வந்து நல்லா அது அகெயின் பாருங்கள், அந்த கலரெல்லாம் உறிஞ்சிட்டு அரும்போது தேர்ட் ஸ்டேஜில் வந்து ஒரு அகெயின் ஒரு டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலக்கிட்டே இருங்க. கிட்டத்தட்ட இந்த ஃபஸ்ட்டு எல்லோலேருந்து ப்ரௌன் ஆகும், அதுக்கப்புறம் லைட் ப்ரௌன் ஆகும், அப்புறம் லாஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா டார்க் ப்ரௌனாக வந்து நம்ம ஊற்றின நெய் எல்லாம் உறிஞ்சி ரிலீஸ் ஆகும். அதுதான் லாஸ்ட் ஸ்டேஜ். இப்போ பார்த்திங்கன்னா இது தேர்ட் ஸ்டேஜ் பாருங்கள், உங்களுக்கு நல்லா தெரியும் டிஃப்ரென்ஸு. தேர்ட் ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நல்லா வந்து ப்ரௌனாக இருக்கும்.
பாருங்கள், ப்ரௌனாக வந்துருச்சு பாருங்கள். டார்க் ப்ரௌனாக நெக்ஸ்ட் ஸ்டேஜ் வரும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அல்வா வந்து எடுத்துட்டோம், ரெடின்னு அர்த்தம். இப்போ பார்த்திங்கன்னா ஃபோர்த்து ஸ்டேஜ் பாருங்கள், டார்க் ப்ரௌனாக வந்துருச்சுங்களா? வந்ததுக்கப்புறம் இந்த நெய் வந்து அந்த கடாயிலேருந்து ரிலீஸ் ஆகிருக்கு பாருங்கள். நம்ம நெய் ஆட் பண்ணல, டோட்டலாக ஒரு த்ரீ டு ஃபோர் டீஸ்பூன் தான் நம்ம ஆட் பண்ணியிருப்போம். நீங்கள் டூ டீஸ்பூனில் கூட நெய் வந்து ஊற்றுனீங்கன்னா கூட அல்வா கரெக்டாக வரும். அப்புறமா ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற ட்ரை கிரேப்ஸ் ஆட் பண்ணிவிட்டு அந்த நெய் எப்போ வந்து லாஸ்ட்டாக ரிலீஸ் ஆகி நம்மளுக்கு வந்து அல்வா கலக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் பாருங்கள். அந்த ஸ்டேஜில் தான் நம்மளுக்கு வந்து அல்வா ரெடின்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், நம்ம கலக்கிறதுக்கே ஃபஸ்ட்டு கஷ்டப்பட்டிருந்தோம்ல, இறுகின்னு இருந்துச்சு. இப்போ எல்லாத்தையும் ரிலீஸ் ஆகி வந்ததுக்கப்புறம் இதுதான் கரெக்டான பதம். இந்த அல்வாவை வந்து பார்த்திங்கன்னா சுட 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 வாழை இலையில கொடுத்து பார்த்திங்கன்னா இன்னும் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் இது வந்து செஞ்சோடனே கொடுத்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது பாருங்கள், சூப்பராக இருக்குது. அப்படியே சும்மா பந்து போல் இருக்குது. கண்டிப்பாக பிடிக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.